டெல்லியில் தன்னை சந்தித்த கனிமொழியிடம் ஆட்சியில் பங்கு, நாற்பத்தோரு தொகுதி, இரண்டு மாநிலங்களவை சீட்டு வேண்டும் என Rahul Gandhi நிபந்தனை வைத்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், முழு விவரம் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான கால அவகாசம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் என அனைத்து கட்சிகளும் தேர்தல் தேர்தல் களத்தை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, பொதுக்கூட்டம், பிரச்சாரம், தேர்தல் அறிக்கைகளை தயாரிக்கும் பணி என பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் கள பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தன்னுடைய கூட்டணியை இன்னமும் இறுதி செய்யாமல் இழுத்தடித்துக் கொண்டிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. குறிப்பாக டிசம்பர் மூன்றாம் தேதி, அதாவது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அக்கட்சியினுடைய முக்கியமான தலைவர் கிரீஷ் சோடங்கர் தலைமையில் பேச்சுவார்த்தை குழுவை அமைத்திருந்தது. அந்த குழு டிசம்பர் மூன்றாம் தேதி அறிவாலயத்திற்கே நேரடியாக வருகை தந்து திமுக தலைவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுமான திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் எனவும் தங்களுக்கான தொகுதிகளை இறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை வழங்கியிருந்தது. ஆனால் இரண்டு மாதங்கள் கடந்தும் கூட தற்போது வரை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இழுபறியில் நீடித்துக் கொண்டிருப்பது தொடர்ந்து தகவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கிரீஷ் சோடங்கர் வைத்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் திமுக தலைமை நேரடியாக Rahul Gandhi யை சந்திக்க திட்டமிட்டு நேற்று முன்தினம் கனிமொழியை அனுப்பி வைத்திருந்தது. கனிமொழியினுடனான சந்திப்பின் போது Rahul Gandhi பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நிச்சயமாக பங்கு வேண்டும், அதோடு நாற்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும், இரண்டு ராஜ்யசபா சீட்டுகளை திமுக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் திமுக மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள் முழக்கம் என்ற முழக்கத்துக்கு எதிராக திமுக தலைவர்கள் பலர் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் தொகுதிக்கு மூவாயிரம் நான்காயிரம் ஓட்டுகளை வைத்துக் கொண்டு திமுகவினுடைய உழைப்பால் அவர்கள் வெற்றி பெறுவதாக பல்வேறு தரப்பினர்களும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக தொகுதி பங்கீடை துறை முடிவு செய்ய நிலையில் Rahul Gandhi விதித்திருக்கக்கூடிய இந்த நிபந்தனை என்பது மேலும் திமுக காங்கிரஸ் இடையிலான மோதலை வலுப்பெற செய்திருக்கிறது. இந்த செய்திகள் தமிழகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திமுக காங்கிரஸ் இடையிலான இரண்டாம் கட்ட தலைவர்கள் கடுமையான மோதல் மோதலை சந்தித்து வரக்கூடிய சூழலில் இந்த செய்திகள் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரையே தொகுதி எடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை காங்கிரசுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகள் அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியை காரணமாக கொண்டு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வெற்றி பெறுவதற்கான சூழலை உருவாக்கும் என்பதால் அவர்களுக்கு குறைவான தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்னிறுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் Rahul Gandhi விதித்திருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, நாற்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகள், இரண்டு ராஜ்யசபா சீட் என்ற நிபந்தனை திமுக மத்தியில் கடும் கொந்தளிப்பையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Investment சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இதே போல சென்னை சிட்டி லிமிட்குள்ள மார்க்கெட் பிரைஸ் ஃபோர் தௌசண்ட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெறும் thousand four fifty per square ஃபீட்க்கு plot கிடைக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா கிடைக்கும். Yes, launching G square plots at Sriperumbudur next to Kings College. இதை விட கம்மியான பிரைஸ்ல வேற எங்கேயாவது பிளாட் காமிச்சீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டை சொந்தமாக்கிக்கோங்க. For bookings call eight nine three nine seven five double zero nine.